இன்றைக்கான வீடியோவில் 80s காலகட்டத்தை வந்து போக போகிறோம். அதாவது 80s காலகட்டத்தில் உள்ள ஒரு வெஹிக்கிளை வந்து ஒரு மாடலாக ரெடி பண்ண போகிறோம். அதுவும் எலக்ட்ரிக்கில். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேர்ல்டு ஃபஸ்ட்டு கார் வந்து 1885 வந்து கண்டுபிடிச்சாங்க. அது வந்து 3 வீல். ஆனால் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறது வந்து அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் உள்ளது, அதாவது 4 வீல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு 2 கொண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் 6 அடி நீளத்தில் 2 பீஸும் 3 அடி நீளத்தில் 2 பீஸும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ 3 அடி நீளத்தில் கட் பண்ண ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் 13 சென்டிமீட்டரில் ஒரு மார்க்கும் 15 சென்டிமீட்டரில் ஒரு மார்க்கும் பண்ணிவிட்டு அது ஒரு லைனாக இருக்கிற மாதிரி கோடு போட்டுக்கிட்டேன். அப்படியே திருப்பிட்டு அந்த லைன்லேருந்து கூம்பா இருக்க மாதிரி மார்க் பண்ணுறேன். எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கங்க. இப்போ இந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது இந்த ஸ்கொயர் பேப்பர் 2 சைடு மார்க் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்த கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ ஸ்கொயர் பேப்பர் அமுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்ம கட் பண்ண இடத்துக்கு நேராக பிடிச்சிக்கிட்டோம்னா லைட்டாக பெண்டாகும். அப்படியே இருக்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது 6 அடி நீளத்துக்கு கட் பண்ண ஸ்கொயர் பைப்பை ஒரு 2 அடி கேப் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அப்படியே நம்ம பெண்ட் பண்ணி எடுத்த ஸ்கொயர் பைப்பை ஃப்ரண்ட் சைடில் வச்சுக்கிடுவோம். இன்னொரு 3 அடி நீள ஸ்கொயர் பைப்பை எண்டில் வந்து வச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு ஃப்ரேம் வந்து ரெடி. இதை அப்படியே இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ ஃபஸ்ட் இந்த ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி பேக் வீல தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் 3/4 இன்ச்சு இரும்பு ராடு ஒரு 3 அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். அது கூடவே எக்ஸலோட செயின் ப்ராக்கெட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த செயின் ப்ராக்கெட்டில் சென்டர் உள்ள ஹோல் கொஞ்சம் பெருசாக வந்துருக்கு. இந்த இரும்பு ராடுக்குள்ள செயின் ப்ராக்கெட்டை சேக்காவும் ஃபிக்ஸ் பண்ணணும். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அதுக்காக 1 இன்ச்சு இரும்பு பைப்பு சின்னதாக ஒரு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள சைக்கிளோட பிரிவில் விட்டோம்னா கரெக்டாக வந்து செட் ஆகும். இப்படி இருக்க மாதிரி ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தா நம்ம எடுத்த எக்ஸலோட செயின் ப்ராக்கெட்டை இந்த பிரிவிலுக்கு மேலே கரெக்டாக சென்டரில் இருக்க மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக 3/4 இன்ச்சு இரும்பு பைப்பு ஒரு 1/2 அடி நீளத்துக்கு ஒரு பீஸ் வந்து எடுத்துருக்கிறோம். இது அந்த 1 இன்ச்சு பைப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ இதை ராடுக்குள்ளே மாட்டினோம்னா கரெக்டாக சேக்காகாமல் செட் ஆகும். அப்படியே அந்த 3/4 இன்ச்சு பைப்பு அந்த ராடு கூட சேர்த்து வெல்ட் அடிச்சுக்கலாம். ஆனால் நம்ம இதை இப்போ வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக சைக்கிளோட டிஸ்க் பிளேட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதையும் நம்ம இப்போ அந்த ராடுக்குள்ளே சேக்காகவும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படி நம்ம செயின் பிளேட் சேக்காகவும் ஃபிக்ஸ் பண்ணமோ அதே மெத்தடில் தான் இதையும் ரெடி பண்ண போகிறோம். இந்த டிஸ்க் பிளேட்டை இப்போ நம்ம வெல்ட் அடிக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக 2 பில்லோ பிளாக் பேரிங் வந்து எடுத்துருக்கிறேன். இதை சாஃப்ட்டோட இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று மாட்ட போகிறோம். ஆனால் நான் பில்லோ பிளாக் பேரிங் மாட்டும் போது உள்ளே வந்து போகல, அதனால சாஃப்ட்டை லைட்டாக கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஓகே, இப்போ பேரிங் கரெக்டாக உள்ளே போகுது, அப்படியே மாட்டிக்கிடுவோம். இப்போ இந்த செட்டப் ஃப்ரேமோட பேக் சைடில் வச்சுட்டு 2 பில்லோ பிளாக் பேரிங் கரெக்டான அளவில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த பில்லோ பிளாக் பேரிங்குள்ளே மார்க் பண்ணிக்கிட்டேன். அப்படியே இப்போ மார்க் பண்ண இடத்துல வந்து ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டு இடத்துக்கு நேராக பில்லோ பிளாக் பேரிங் செட்டை அப்படியே வச்சுட்டு அந்த பில்லோ பிளாக் பேரிங்கில் போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அடுத்த 2 சைக்கிள் வீல் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த 2 வீல் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டியூப் யூஸ் பண்ணி ஒரு சைக்கிள் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ண வீல் தான். இந்த இடத்துல 1 இன்ச்சு இரும்பு பைப் வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இதுக்குள்ள 1 இன்ச்சு ராடை விட்டுட்டு இந்த இடத்துல உள்ள போல்ட் நட்டை டைட் பண்ணுற மாதிரியான ஒரு மெத்தேடு. ஆனால் நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கிறது 3/4 இன்ச்சு ராடு. இதுக்குள்ள இந்த வீலை மாட்டும் போது பயங்கர சேக்கிங் வந்து இருக்கும். அதுக்கும் சின்னதாக ஒரு பிளான் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ராடு கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த அளவுக்கு குறைச்சிக்கணும் ரெண்டு சைடும். இப்போ 3/4 இன்ச்சு இரும்பு பைப்பு சின்னதாக 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வீலில் உள்ள 1 இன்ச்சு இரும்பு பைப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி இந்த வீலை நம்ம சாப்பிட்டுல மாட்டினோம்னா ஓரளவு கரெக்டாக சேரும். அப்படியே அந்த 3/4 இன்ச்சு பைப்பை சாப்பிட்டு கூட சேர்த்தாப்புல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம்.
இப்போ நமக்கு பேக் வீல் வந்து ரெடி. அடுத்ததாக ஃப்ரண்ட் வீல் வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வழக்கமாக ரெடி பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் வீல் சாப்பிட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். டோட்டலாக இதோட லென்த் வந்து 3 அடிக்கு மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக சைக்கிள் வீல் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு வீலையும் இப்போ சாப்பிட்டில் வந்து மாட்ட போகிறோம். சாப்பிட்டில் உள்ள இரும்பு பட்டையில் இந்த இடத்துக்கு நேரம் ஆக்சில் போல்ட் போகிற அளவுக்கு ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். இதுக்குள்ள வீலை மாட்டிட்டு ஆக்சில் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த வீல் செட்டை அப்படியே தூக்கி ஃப்ரேமோட ஃப்ரண்ட் சைடில் இந்த இடத்துல நேரம் இருக்கிற மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ இந்த 24 வோல்ட் மோட்டர் இந்த இடத்துக்கு நேராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இந்த 24 வோல்ட் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியான கிளாம்பை நம்ம ஆதி காலத்தில் ரெடி பண்ண electric காரில் வந்து வெல்ட் அடிச்சிருந்தேன். அந்த பார்ட்டை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கு வந்துட்டேன். இப்போ இந்த மோட்டரை வந்து இந்த கிளாம்பில் அப்படியே மாட்டிக்கிடுவோம். நம்ம மோட்டரை இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செயின் ப்ராக்கெட்டில் செயின் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ மோட்டாரில் செயினை கனெக்ட் பண்ணிவிட்டு மோட்டார் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு மோட்டாரில் உள்ள கிளாம்பு ஃப்ரேம் கூட சேர்த்து அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே செயின் கலர் தான் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தேன். செயின்லாம் கலர் இல்லை. பட் இந்த சைடில் உள்ள வீல் தான் லைட்டாக சேக் ஆகுது. அது இப்போதைக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கலாம். அடுத்ததாக டிஸ்க்கு ஹாலிபேர் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஹாலிபேரை டிஸ்க் பிளேட்டில் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி செட் பண்ண போகிறோம். அதுக்காக ஹாலிபேரில் ரெண்டு இரும்பு பட்டையை மாட்டிட்டு டிஸ்க் பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சி வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். அடுத்ததாக பிரேக் கேபிள் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கேபிளை ஃபஸ்ட்டு லிவரில் வந்து மாட்டிக்கிடுவோம். அப்படியே கேபிளோட இன்னொரு எண்டு டிஸ்கில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பிரேக் கேபிள் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டேரிங் கண்ட்ரோலுக்கு நம்ம வழக்கமாக இரும்பு பட்டை கனெக்ட் பண்ணுற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக சைக்கிள் வீல் கப் எடுத்து அதில் உள்ள ஆக்சில் போல்ட்டில் யூ ஷேப்பில் ஒரு கிளாம் ஒன்று வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த you shape clamp நம்ம வீலில் ரெடி பண்ண இரும்பு பட்டையில் ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்குள்ளே மாட்டிட்டு அப்படியே இந்த வீல் கப் இந்த இடத்துல உள்ள ஸ்கொயர் பைப்பில் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். முக்கியமான ஒன்று, இந்த you shape கிளாம்பில் இந்த சைடில் உள்ள இரும்பு கம்பி தான் ஹோல்ஸ்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்டேரிங்கை மேனுவலாக நம்மளே ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற வந்து பார்த்துக்கோங்க. அப்படியே திருப்பி நம்மள 2 அடியில் இரும்பு பட்டையோட எண்டில் ஒரு ஆக்சில் நட்டு வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இது இந்த இடத்துக்கு நேரம் உள்ள ஆக்சில் போர்டில் வந்து மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக சீட்டு இந்த இடத்துக்கு நேரம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ 3/4 இன்ச்சு இரும்பு பைப்பில் சின்னதாக ஒரு பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஸ்டேரிங்கில் இந்த இடத்துக்கு நேரம் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண பிரேக் லிவரை இந்த இரும்பு பைப்பில் வந்து மாட்டிக்கிடுவோம். ஓகே, ஓரளவு வண்டியில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம பேட்டரி கண்ட்ரோல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் அந்த மோட்டர் நம்ம அந்த கண்ட்ரோலில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. அதான் அந்த கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா போயிருச்சு. ஒரு வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது அந்த கண்ட்ரோல். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கண்ட்ரோல் த்ராட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இதை தான் இப்போ நம்ம வண்டியில் அசம்பிள் பண்ண போகிறோம். இப்போ என்னாச்சுன்னா இந்த கண்ட்ரோலுமே இதுக்கு செட் ஆகலைங்க, ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த கண்ட்ரோல் வித் த்ராட்டில் வந்து ரிட்டன் வந்து போட்டுட்டேன். திரும்ப ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். எப்போ வருது அப்படிங்கிறது வந்து தெரியல. அது வரைக்கும் இதில் உள்ள கண்டினியூஸ் ஒர்க்கை வந்து பார்ப்போம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு வந்து வண்டி வந்து ரெடி. இதுக்கு மேலே அந்த 90s காருக்கான லுக்கை வந்து கொண்டு வர போகிறோம். அதுக்காண்டி ஒரு ஆயில் பேரல் வந்து எடுத்துருக்கிறேன். இதை சென்டரில் மார்க் பண்ணி 2 பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
அப்படியே பேரலுக்குள்ளே பயங்கரமாக ஆயில் இருந்துச்சு, அதை பழைய துணியை யூஸ் பண்ணி தொடச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த 2 பீஸ்லேயும் இந்த சைடு உள்ள பார்ட்டை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ண இடத்துல எட்ஜஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், அதெல்லாம் சுற்றியில் யூஸ் பண்ணி தட்டி நெளிச்சுக்கிடுவோம். அப்படியே 2 பார்ட்டையும் தூக்கி நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ண சைடு ஒன்று சேர்றாப்புல அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இப்படியே சேர்த்தாப்புல வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ பேரலை தூக்கி அப்படியே வண்டிக்கு மேலே வச்சுட்டு அந்த சீட்டு அண்டு ஹேண்டில் பார்க்கு நேராக ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ இந்த பேரலை தூக்கி அப்படியே வண்டிக்கு மேலே அசம்பிள் பண்ணிவிட்டு பேரலை வண்டி கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிக்க போகிறோம். அடுத்ததாக ஃபேன் கவர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இது வண்டியோட ஃப்ரண்ட் சைடில் இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த ஃபேன் கவருமே நம்ம அங்கே எந்த அளவுக்கு மார்க் பண்ணமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்படியே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த ஃபேன் கவர் இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது அந்த ஹேண்டில் பார் வண்டியோட பாடியை விட்டு மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால அதை கட் பண்ணி சுருக்கி வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி பாஸ் ஷேப்பில் ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணிக்கிறேன். அது இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே எக்ஸலோட சைடு மிரர் 2 எடுத்துருக்கிறேன். இது அந்த ஃப்ரேமுக்கு மேலே இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். நம்ம சீட்டுக்கிட்ட கட் பண்ண இடத்துல எட்ஜஸ் வந்து ஷார்ப்பாக இருக்குது, இதுவும் நம்ம மேலே கிளிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல ஓஸ் வந்து போட போகிறோம். அந்த ஓஸ் எந்த அளவுக்கு நம்ம தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து இப்போ அளந்துக்கிடுவோம். அதுக்காக ஒரு நூல் எடுத்து இந்த இடத்துக்கு நேராக டேப் போட்டுட்டு அந்த நூலை அப்படியே நம்ம கட் பண்ண இடத்த சுற்றிலும் சுற்றிட்டு அந்த நூலை எடுத்து கொண்டு போய் நம்ம அளக்கும் போது ஒரு 7 அடி நீளம் வருது. இந்த 7 அடி நீளத்துக்கு நம்ம ஓஸ் வந்து தேவை. இப்போ இந்த ஓஸில் ஒரு சைடுக்கு நெட்டுக்கும் ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ண ஓஸை பேரலில் பீடிங் மாதிரி மாட்டிக்கிடுவோம். இனி நம்ம இந்த இடத்துல கையை வச்சாலுமே கையை கிழிக்காது. ஓகேங்க, நம்ம ரிட்டர்ன் பண்ண கண்ட்ரோல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்துச்சு. எல்லாத்தையும் உள்ள அசம்பிள் வந்து பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் ஒன்ஸ் காரை பார்த்துட்டு லுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இப்போ அப்படியே உள்ளே வந்து போயிடுவோம். உள்ளே போயிடலாம் பட் ஈஸியாக. ஆனால் உள்ளே கொஞ்சம் காலை விடுறதாங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அவ்வளோதான். இப்போ அப்படியே த்ராட்டில் கொடுத்துருமா? த்ராட்டில் வந்து உள்ளே வந்து கொடுத்துருக்குறேன். அவ்வளோதாங்க, அது பாட்டில் கிளம்பிருச்சு. நம்ம வண்டியோட லுக்கை மட்டும் தான் அந்த காலத்தில் உள்ள வண்டி மாதிரி கொண்டு வரலாம் பார்த்தோம். ஆனால் ஸ்பீடுமே அப்படி தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம அந்த எக்ஸலோட ப்ராக்கெட் போட்டோம்ல, நம்ம வெயிட் வைக்க போகிறோம், டார்க் இருக்கணும் அப்படிங்கிறனால எக்ஸல் ப்ராக்கெட் வந்து வச்சோம். நல்லா டார்க் இருக்குது, பட் வந்து ஸ்பீடு வந்து குறைஞ்சிருச்சு. பரவாயில்ல, அந்த காலத்தில் உள்ள வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் ஸ்பேர் கவர்ஸ்லாம் போணுச்சு. இப்போ நம்ம வண்டி அந்த மாதிரி தான் போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சைடு மிரரும் கரெக்டாக வச்சுருக்குறாங்க. பின்னாடி என்ன வருது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரியுது.
சின்ன பசங்களை கொடுத்தா நல்லா ஓடி தருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை வெயிட் ஓர ஏற்றிட்டோமா தெரியல, ஸ்பீடு குறைஞ்சதுக்கு காரணம். ஏய் எவ்வளோ நல்லா தாங்க இருக்குது. சின்ன பசங்க கரெக்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணது அந்த காலத்தோட காரோட மாடல் கொண்டு வரலாம் அப்படிங்கிறனால தான். அந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறந்தாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இந்த வீல்லாம் பயங்கரமாக கோட்டம் ஓடி அங்கிட்டு இங்கிட்டு ஆடி ஆடி போகும். அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து எண்டில் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு பேசாமல் நம்ம பெடல் பண்ணுற மாதிரி வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சைக்கிள் பெடல் மூலமாக அப்படியே பெடல் பண்ணுற மெத்தடில். இப்போ பார்க்குறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து மறந்துடாமல் சொல்லிடுங்க. பழைய காலத்து லுக்கை வந்து கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம்.
இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கிற பேட்டரியுமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புது பேட்டரி வந்து எடுத்துட்டோம். இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். நம்ம பேட்டரி சேஞ்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு இந்த சின்ன மேட்டில் எப்படி ஏறுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பேட்டரி சேஞ்ச் பண்ணியுமே ஸ்லோவாக தாங்க போகுது. பேட்டரிலாம் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம அந்த ப்ராக்கெட்டு தான் ப்ராப்ளம். டார்க் நல்லா இருக்குது, ஸ்பீடு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். வண்டி ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு தாட்டி கூட யூஸ் பண்ணவே கிடையாது. எப்போதும் போல் டிவி சுவிட்ச் மூலமாக கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிருக்கிறோம். ஆன் பண்ணிவிட்டு த்ராட்டில் கொடுத்தா போதும். நமக்கு ஃப்ரண்டில் பொறுத்த ரிவர்ஸில் நல்லா ஸ்பீடாக போகுதுன்னு நினைக்கிறேங்க. அப்பா நம்மளோட சைடு மிரர் இருக்கோ சைடில் பார்த்துக்கலாம். நல்லா தான் ஸ்பீடாக போகுது ரிவர்ஸ். என்ன ரீசனே தெரிலங்க. ஃப்ரெண்டோட ரிவர்ஸ் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு போனோம்னா அதே மாதிரி டிவி சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு த்ராட்டில் கொடுத்தா போதும். இது கொஞ்சம் ஸ்லோவாக வர்ற மாதிரி இருக்கா? அதுவே ரிவர்ஸ் போட்டால் நல்லா ஸ்பீடாக போகுது. சைக்கிள் வீல்லாம் தாங்காதுங்க, நம்ம வீட்டை தாங்காது. இதெல்லாம் ஆக்சில் போல்ட் ஒரு சைடு தான் கொடுத்துருக்குறோம், அதான் சுத்தமாக தாங்கலை. சைக்கிள் வீல் சின்ன பசங்க செட் ஆகும், பட் நமக்கு செட் ஆகாது. ஓஹோ நல்லா போகுது ரிவேஸ். ஆனால் பேசாமல் ரிவேஸ்லேயே ஓட்டி தெரியலாம் போல, அந்த அளவுக்கு நல்லா போகுதுங்க. இந்த பையனை கரெக்டாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். இவன் ஓட்டும் போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க வண்டி ஓட்ட, ஜம்முன்னு இருக்கு. நல்லா ஓட்டுறதுக்கும் ஸ்மூத்தாக போகுது. சும்மா சும்மா சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு ஓட்ட. சீட்டிலேருந்து கால் தான் எட்டல.
நம்ம வழக்கமாக செய்கிற ப்ராஜெக்ட்லாம் பைக் வீல் அப்படி இல்லைனா ஸ்கூட்டர் வீல் வந்து யூஸ் பண்ணுவோம், அது நல்லாயிருக்கும். பட் இந்த இதுக்கு வந்து சைக்கிள் வீல் வந்து யூஸ் பண்ணிட்டோம். அது அப்படி இங்கே பாருங்களேன், ஆக்சில் போல்ட் வந்து வளைஞ்சி உள்ளே வந்து வீல் ஓடிடுச்சு. அதனால தான் வீல் அங்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட் நான் ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து வளைஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, அதுதான் சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சு. அண்ட் நீங்கள் இந்த வண்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் மறந்தா கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.